Hello friends, இன்றைக்கி நம்ம இட்லி உப்புமா எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த இட்லி உதுக்கிறதுக்கு இட்லி நிறைய மீதி ஆயிடுச்சு அப்படின்னாக்க அந்த இட்லியை இந்த மாதிரி உதுக்கிறதுக்கு தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து உதுத்திங்கன்னா அந்த மாதிரி ரவை மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். அப்படி இல்லைன்னா ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்து உதுத்திங்கன்னா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ அந்த இட்லி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒன்றரை ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடிக்க விடுங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு அதன் பிறகு மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போடுங்க. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல பச்சை மிளகா, அது காஞ்ச மிளகா ரெண்டையுமே போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அந்த மிளகாயை கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயில் வதக்குங்க. அப்போ தான் அந்த காரம் அந்த எண்ணெயில் இறங்கும். அதன் பிறகு நீங்கள் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் லேசாக வதக்குங்க. அது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா அந்த வெங்காயத்துலேயும் அந்த உப்பு டேஸ்ட் இறங்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன், உப்பு போட்டுக்கிறேன். நம்ம இட்லி உப்புமாவுக்கு தகுந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ உதிர்த்து வச்சுருக்கிற அந்த இட்லியே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடணும். அவ்வளவுதான். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப லோவாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹையாகவும் இருக்கக்கூடாது. இப்போ டேஸ்டியான உப்புமா ரெடி. நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சூடு ஆனதுக்கு அப்புறம் எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.